சற்றுமுன் வெளியான தகவல். kalaignar magalir urimai தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். tamilnadu அரசு வழங்கும் kalaignar magalir urimai தொகை திட்டம் விரிவாக்கத்தில் எப்போது முதல் புதியவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற தகவல் இப்போது கசிந்திருக்கிறது. tamilnadu kalaignar magalir urimai தொகை திட்டத்தில் சேர வேண்டும் என்பவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் வெளியாகியுள்ளது. இந்த திட்டத்தில் எப்போது சேர்க்கப்படுவோம், யாரெல்லாம் சேர்க்கப்படுவோம் என காத்திருப்பவர்களுக்கான செய்திதான் இது. உங்களுக்கு இன்னும் 2 மாதங்களில் குட் நியூஸ் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் kalaignar magalir urimai தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என அரசு ஏற்கனவே அறிவித்துவிட்டது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என எல்லோரும் இந்த அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுவிட்டார். ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து பொதுமக்கள் மத்தியில் பெரிய கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. கலைஞர் உரிமை தொகை திட்டத்திற்கு இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் அருகில் உள்ள இ-சேவை மையங்களுக்கு சென்று விண்ணப்பிக்கவும். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யவும். அது குறித்த அப்டேட்டை தொடர்ச்சியாக பின்தொடருங்கள். இப்போது வெளியாகியிருக்கும் தகவலின்படி kalaignar magalir urimai தொகை திட்டத்திற்கு புதிய பயனாளர்கள் தேர்வு என்பது பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. kalaignar magalir urimai தொகை திட்டத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின்படி விண்ணப்பித்து காத்திருக்கும் விண்ணப்பதாரர்கள் கொடுத்திருக்கும் தகவல்கள் விரிவாக ஆய்வு செய்யப்படுகின்றன. அதன் பிறகு கள ஆய்வு நடக்கும். இந்த இரண்டு வழிமுறைகளும் முடிந்த பிறகே kalaignar magalir urimai தொகை திட்டத்திற்கான புதிய பயனாளர்கள் தேர்வு இறுதி செய்யப்படும். அந்த வகையில் ஜூன் மாதம் வரும் முன்னால் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளன்று இந்த திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறது. விண்ணப்பித்து காத்திருப்பவர்களின் முதல் கட்டமாக சில ஆயிரம் பேரை kalaignar magalir urimai தொகை திட்டத்தில் சேர்க்கப்பட்டதற்கான அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்களில் அனைத்து விண்ணப்பதாரர்களின் மனுக்களும் முழுமையாக பரிசீலனை செய்யப்பட்டு இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டதற்கான அறிவிப்புகள் வரலாம். ஆனால் விண்ணப்பித்த அனைவருக்கும் kalaignar magalir urimai தொகை கிடைக்க வாய்ப்பு இல்லை என்பதை விண்ணப்பதாரர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளவும். அதிகபட்சமாக திமுக தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் 17, திமுக கலைஞர் இளைஞர் அணி தொடங்கப்பட்ட நாள் ஜூலை 20, திமுகவை தோற்றுவித்த அறிஞர் அண்ணா பிறந்தநாள் செப்டம்பர் 15 ஆகிய இந்த முக்கிய நாட்களில் kalaignar magalir urimai தொகை திட்டத்தின் விரிவாக்கம் குறித்த அறிவிப்புகள் வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறது. எனவே எப்படி பார்த்தாலும் இன்னும் 3 மாதங்களுக்குள் புதிய பயனாளர்களுக்கு kalaignar magalir urimai தொகை திட்டத்தில் 1000 ரூபாய் அவர்களின் வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் என்பது மட்டும் உறுதி. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வகுப்பு முடித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு குட் நியூஸ். அதாவது படித்து திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் பதிவு செய்து எவ்வித வேலைவாய்ப்பும் கிடைக்காமல் 5 ஆண்டுகளுக்கும் இளைஞர்களின் நலனுக்காக மாதம் மாதம் tamilnadu அரசு உதவித்தொகை வழங்குகிறது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு SSLC fail ரூபாய் 200-ம், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 300, SSLC மேல்நிலை கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 400 வழங்கப்படுகிறது. இளநிலை பட்டதாரிகளுக்கு டிகிரி ரூபாய் 600 வீதம் 3 ஆண்டு காலத்திற்கு வேலைவாய்ப்பு பெற்றோர் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தமட்டில் பதிவு செய்து ஓராண்டு நிறைவு செய்துள்ள பதிவுதாரர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 600, SSLC ரூபாய் 700, HSC ரூபாய் 1000, டிகிரி வீதம் 10 ஆண்டு காலத்திற்கு வேலைவாய்ப்பு பெற்றோர் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் 45 வயது மிகாமலும், ஏனையோரை பொறுத்த மட்டில் 40 வயதுக்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும். தற்போது அரசாணைப்படி மனுதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம் 72,000 மிகாமலும் இருத்தல் வேண்டும். மனுதார் அரசு மற்றும் தற்காலிக அரசு பணி அல்லது தனியார் நிறுவனங்களின் வாயிலாக எந்தவிதமான நிதி உதவித்தொகையும் பெறுபவராக இருத்தல் கூடாது. மனுதாரர் அன்றாடம் கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் மாணவ மாணவியராக இருத்தல் கூடாது. இத்திட்டத்தில் கீழ் உதவித்தொகை பெற 1/1/2020 முதல் 31/3/2020 வரையிலான காலாண்டில் வேலை வாய்ப்பகத்தில் பதிவு செய்து 5 ஆண்டுகள் முடிவு பெற்றுள்ள பொது பிரிவினர் மற்றும் 1/1/2024 முதல் 31/3/2024 வரையிலான காலாண்டில் வேலை வாய்ப்பகத்தில் பதிவு செய்து ஓராண்டு முடிவு பெற்றுள்ள மாற்றுத்திறனாளிகள் நடப்பு காலாண்டிற்கு உதவித்தொகை கோரி விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க ஏதாவது அச்சிட்ட விண்ணப்ப படிவங்கள் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சி பிளாக் தரைத்தளத்தில் அமைந்துள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் அலுவலக நாட்களில் நேரில் வருகை புரிந்து பெற்றுக் கொள்ளலாம். அதில் www.invelaivaaippu.government.in இணையதளத்தில் விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு நேரடியாகவும் விண்ணப்பிக்க படிவத்தினை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சி பிளாக் தரைத்தளத்தில் அமைந்துள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் அலுவலக நாட்களில் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் விண்ணப்ப படிவத்தில் தெரிவித்தவாறு பக்க எண் 7இல் உள்ள வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் வருமான சான்றிதழ், வருவாய் ஆய்வாளர் அவர்களின் கையொப்பம் பெற்று பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் தங்களுக்கென தனியாக ஓன் அக்கவுண்ட் UAA வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, கல்வி சான்றிதழ்கள், சாதி சான்றிதழ், வேலைவாய்ப்பு அடையாள அட்டை ஆகியவற்றின் அசல் மற்றும் நகலுடன் மே 1ஆம் தேதிக்குள் திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.